உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ரெண்டு விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய சுயேட்சை குழு வேட்பாளர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அறிமுகம் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் கிளிநொச்சி பகுதியில் அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுகின்ற 16 மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்த விடயம் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் சொல்கின்ற தகவல்கள் உங்களை புரிந்து கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தருகின்ற ஆதரவுகளுக்கு மனமார்ந்த நன்றி. அண்மையில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து பார்த்தீங்க சொன்னால், கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற மகா வித்தியாலயத்தின் 16 மாணவ சிறார்களை வந்து தவறான முறையில் துஷ்பிரயோகத்தை உள்ளாக்கிய பிரச்சனை வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் குறிப்பிட்ட அந்த மாணவர்களினுடைய பெற்றோர்களிடம் இது சம்பந்தமான விடயங்களை வினாவ செல்கின்ற பொழுது அவர்கள் வந்து விளக்கமாக தங்களுடைய பிரச்சனைகளை டாக்டர் அர்ச்சுனாவிடம் சொல்லியிருந்தாலும் இவர்கள் அந்த பகுதி மக்கள் அல்லது பாதிக்கப்பட்ட மாணவர்களினுடைய பெற்றோர்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு பயந்து செல்வதாக சொல்லப்படுகிறது. காரணம், கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அங்கே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினுடைய வலது கையாக இருக்கின்ற குறிப்பிட்ட நபர், ஆசிரியராக இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்ட இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை இணைப்பாளராக இருக்கின்றவரும் ஸ்ரீதரன் அவர்களினுடைய முழங்காவில் பிரதேச இணைப்பாளராகவும் செயற்பட்டு வந்த அலன் என்கின்ற ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்தான் இந்த விஷயங்களில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். எங்கே என்று சொன்னால் 882 ஆறுமுகம் வீதி வட்டக்கச்சி கிளிநொச்சி என்கின்ற இடத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் இவர் மீதான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த இடத்துல வந்து தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது கிளிநொச்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் போலீசாரிடம் இது சம்பந்தமாக அல்லது இந்த கைது சம்பந்தமாக எதுவும் வேண்டாம், அவரை வந்து விடுதலை செய்யுமாறு சொல்லி கதைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விஷயம் இந்த அளவுக்கு பெரிதாக போவதற்கான காரணம், இந்த பிரச்சனை வந்து மனித உரிமை ஆணைக்குழு வரைக்கும் இந்த பிரச்சனை போயிருக்கிறது. மனித உரிமை ஆணைக்குழு வரைக்கும் போனதுனால தான் இந்த பிரச்சனை இவ்வளவுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லியும் குறிப்பிட்ட 10 வயது 13 வயசுலேருந்து 13 வயசு விளையாட்டில் அந்த ஆர்வமுள்ள மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு பயிற்சி அளித்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆசிரியராக இருக்கின்ற நபர் 16க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து தவறான வழியில வந்து துஷ்பிரயோகம் செய்தார் அப்படின்னு சொல்லி மலவாயில் பகுதிகளில் வந்து காயங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இதனால் வந்து குறிப்பிட்ட மாணவ சிறார்கள் வந்து பல அசௌகரியங்களுக்கு வந்து உள்ளாகுவதாகவும் அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில சிறார்கள் மலம் கழிக்கின்ற பொழுது அதனால் வந்து பல்வேறுபட்ட வலிகள், வேதனைகள் எல்லாவற்றையும் அனுபவிப்பதாகவும் பெற்றார் வந்து சொல்கின்றார்கள். இது சம்பந்தமாக பெற்றோர் சிலர் வந்து தொடர்ந்து அவதானித்து வந்ததும் இல்லாமல் விசாரணை செய்த பின் வந்து இந்த விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஏற்கனவே பேர் சொல்லிக்கிறேன். அவருடைய 16க்கு மேற்பட்ட பார், அதாவது வந்து மதுபான சாலைகளை விற்று கொடுத்தவரும் இவர்தான் அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் பல ஃபுட் சிட்டிகள், அதாவது வந்து பல்பொருள் அங்காடிகளினுடைய பொறுப்பாளராகவும் இவர் இருப்பதாகவும், இவருடைய பேரில் வந்து குறிப்பிட்ட தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினருடைய பல்வேறுபட்ட சொத்துக்கள் இவருடைய பேரில் வந்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டாலும் இதுக்கப்புறமாக இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இவருக்கு வந்து இன்று இவர் வந்து நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட இருப்பதாகவும் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினருடைய சகாக்கள் அவரை எப்படியாவது வெளியில கொண்டு வருவதற்காகவும் போராடி கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இவைகளெல்லாம் பாடசாலை விடயங்களில் சகஜம் அப்படின்னு சொல்லி கடந்து போனதாம் அங்கே ஒரு செய்திகளை நான் வாசித்திருக்கின்றேன். இதோட உண்மைத்தன்மை தெரியவில்லை. ஆனால் இவ்வாறான விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டத்திறனிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே முன்வந்து அந்த குறிப்பிட்ட சிறார்களுக்காக, அவர்களுடைய உரிமைக்காக, அவர்களுடைய இந்த வலிக்காக, வேதனைக்காக, அவர்கள் மீது செய்யப்பட்ட தவறான முறையான உறவுகள் காரணமாக இந்த நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட, அதாவது வந்து சட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி அப்பகுதி மக்கள் கேட்டுக்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே வந்து சட்டத்தரணிகள் யாருமே வந்து அவர்களுக்காக வரக்கூடாது என்று சொல்லி அவர்களை தடுக்கின்ற விஷயங்களும் இடம்பெறுவதாக சமூக ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விஷயங்களும் வந்து இப்போ வந்து அண்மை காலங்களாக ஊடகங்களில் செய்திகளாக வெளியாகி இருக்கிறது. ஆனால் இது வந்து நீண்ட காலமாக இந்த பிரச்சனை இடம்பெற்று வருவதாகவும் இதனை வந்து பெற்றோர்கள் கவனித்து கொண்டாலும் தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிரச்சனை அல்லது எதிர்கால அவர்களுடைய கல்வியினுடைய முன்னேற்றம் தடைப்படும் என்பதன் விளைவாக அவர்கள் வந்து எந்த விதமான நடவடிக்கைகளோ அல்லது வந்து எதுவுமே வந்து செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒரு பாடசாலையை நம்பி அனுப்புகின்றோம் மாணவர்களை, பிள்ளைகளை வந்து நாங்கள் நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அனுப்புகிறோம். ஆசிரியர்களாக இருப்பவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருப்பவர்கள் ஒரு பிள்ளைகளை அடுத்த கட்டம், அதாவது தாய் தந்தை பெற்றோருக்கு பிறகு அடுத்த கட்டமாக நம்புவது வந்து ஒரு பாடசாலையினுடைய ஆசிரியர்கள். அவர்களே இவ்வாறான விஷயத்தில் வந்து ஈடுபடுவது கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் இதில் வந்து முன்வைக்கலாம். அதாவது வந்து பெற்றோராகிய நீங்கள் பிள்ளைகளை வந்து அடித்தோ துன்புறுத்தியோ ஒரு விஷயத்தை வந்து பேசாமல் அன்பாக பாசமாக கதைத்து ஒவ்வொரு நாளும் ஆணாக இருக்கலாம் பெண் பிள்ளையாக இருக்கலாம் இருவரையும் வந்து பேசி என்ன நடந்தது பாடசாலையில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோருமே வந்து அவதானமாக இருங்கள். ஏன்னா இன்று வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் வந்ததுக்கு அப்புறமாக அல்லது இந்த இணையம் அல்லது வந்ததுக்கு அப்புறமா இந்த கைபேசியில் இந்த செய்திகள் வருவதற்கு அப்புறமாக அல்லது கைபேசியில் வந்து இணையம் இருப்பதன் காரணமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் தவறான முறையில் நடக்கிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தயவு செய்து பெற்றோராகிய நீங்கள் பிள்ளைகளினுடைய விஷயத்தில் வந்து அவதானமாக இருங்கள் அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பிட்ட கிளிநொச்சி பாடசாலை விவகாரம் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நேரடியாக சென்றிருந்தார். அது மட்டுமில்லாமல் NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களும் இது சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது குறிப்பிட்ட இந்த நடவடிக்கைக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனடியாக குறிப்பிட்ட ஆசிரியர் பணியிலிருந்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் நடவடிக்கைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக எடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு விரைவாக எடுத்து குறிப்பிட்ட ஆசிரியரை வந்து ஆசிரியர் பணியை நீக்குவது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட மாணவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதனால வந்து தங்களால் முடிஞ்ச வரை எவ்வளவுக்கு எவ்வளவு துரிதமாக இதனை நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவு துரிதமாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியும் NPP அரசாங்கத்தினுடைய வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறாரு. பார்க்கலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட மாணவர்களுடைய பெற்றோர்களை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தாங்கள் வரவில்லை, தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அல்லது அவருடைய கல்வி பின்தங்கி போய்விடும், அதனால் வந்து நாங்கள் இது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்க வரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பார்க்கலாம் இந்த குறிப்பிட்ட சிறார்கள் மீது எவ்வளவுக்கு எவ்வளவு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது அல்லது எந்த விதமான விஷயங்கள் அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் மீது எடுக்கப்படுகிறது அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழுவினுடைய பஃப்ரா கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் போட்டியாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்த போட்டியாளர்களை வந்து அறிமுகம் செய்கின்ற நிகழ்வு நேற்று பருத்தித்துறையிலும் கிளிநொச்சி பூநகரியிலும் இருந்து இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் அவருக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டு குறிப்பிட்ட வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து நின்று தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிய விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்ல பரவி கொண்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் பூநகரி பகுதியை சேர்ந்த வேட்பாளர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவிடம் சொன்ன விஷயம் அல்ல வேண்டிக் கொண்ட விஷயம், நீங்கள் போகிற விஷயங்கள் வந்து வேகமாக இருக்கிறது, அதனால வந்து உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பை கவனமாக கொள்ளுங்கள். என்று சொன்னால் உங்களை நம்பித்தான் நாங்கள் பின்னாலே பயணிக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் இழந்தவைகள் போல உங்களையும் இழக்க நாங்கள் தயாராகவில்லை. அதனால் தயவு செய்து டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் வந்து உங்களுடைய உயிருக்கு எந்த விதமான அச்சுறுத்தல்களும் இல்லாமல் பாதுகாப்பாக உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் நீங்கள் இருந்தால் தான் நாங்கள் உங்களை நோக்கி அல்லது உங்களுக்கு பின்னால் நாங்கள் பயணிக்க முடியும். உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும், உங்களுடைய ஒவ்வொரு ஆலோசனைகளும், உங்களுடைய ஒவ்வொரு அறிவுறுத்தல்களும் எங்களுக்கு தேவை, எங்களுடைய மக்களினுடைய வளர்ச்சிக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் பூநகரி பிரதேச சபையில் இருக்கின்ற பூநகரி பிரதேச சபை வெற்றி பெற்றால் நீங்கள் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆலோசனைகளையும் சொல்லி எங்களுடைய மக்களுடைய வளங்களை திடப்படுத்துவது மட்டுமில்லாமல் அவர்களுக்கான ஒரு தலைவராக நீங்கள் இருந்து செயற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பூநகரி பிரதேச சபை தேர்தலுக்குரிய அந்த வேட்பாளர்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களிடம் உருகி வேண்டி நின்றதை வந்து நாங்கள் காணக்கூடிய இருந்தது. உண்மையில இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஏன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தனியத்தான் திரிகிறார், தனியத்தான் போகிறார், தனியத்தான் வருகிறார். அதனால அவருடைய உயிருக்கான அச்சுறுத்தல்கள் எப்பவுமே வந்து இருக்கிறது. நான் இது சம்பந்தமாக பல இடங்களில் சொல்லிட்டேன். ஆனாலும் அதை அங்கே இருக்கின்ற மக்களை உணர்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கே இருக்கின்ற மக்கள் அவர்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் தான் கொடுக்க வேண்டும், பாதுகாப்பாக அவரை ஒவ்வொரு நகர்வுகளிலும் நகர்த்த வேண்டும் அப்படின்றதும் வந்து என்னுடைய அவா மட்டுமில்லாமல் வடபகுதியில் டாக்டர் அர்ச்சுனாவை நேசிக்கின்ற மக்களினுடைய ஒரு அவாவாகவும் இருக்கிறது. பார்க்கலாம், நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் அப்படின்றது வந்து எல்லாருடைய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற நிகழ்வும் இடம்பெற்றது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பிரகாஷ் அண்ணா அவர்களுடைய தலைமையில் வந்து அங்கிருக்கின்ற குழுவினர் வந்து போட்டி போடுகின்றார்கள். இதில் வந்து அங்கே இருக்கின்ற மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் சந்தித்து தங்களுடைய குறைகளை பேசியது மட்டுமில்லாமல் அண்மையில் இடம்பெற்ற இந்த பருத்தித்துறை சந்தை கட்டட தொகுதி சம்பந்தமான பிரச்சனைகள் ஆராயப்பட்டது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவிடம் இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், அது பூநகரியில் இருந்தாலும் சரி அல்லது வந்து அங்கே பருத்தித்துறையில் இருந்தாலும் சரி, சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், மக்களை மீறி நாங்கள் எதுவுமே செய்யக்கூடாது, மக்களுடைய விருப்பப்படிதான் ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு பொதுமகனாவது ஒரு விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பாக நிற்பானாக இருந்தால் அதனை வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதுக்கு என்ன சரி செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை வந்து அங்கே செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பருத்தித்துறை சந்தை தொகுதியில வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு போனஸ் அடிப்படையில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு 3 மாதம் சந்தைக்கான வாடகை இல்லை அப்படி ஏதாவது விஷயங்களை சொல்லி அவர்களை சரியான முறையில் வழி நடத்தி கொண்டு செல்லாமல் அந்த சந்தை கட்டட தொகுதிகளை வந்து எல்லாருமே வந்து தள்ளிக்கொண்டே விட்டது போல, அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த சின்ன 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 வியாபாரிகளாக இருக்கிற மராக்கரி வியாபாரிகள் அவர்களுடைய வாழ்க்கை தரம் இதனால் வந்து பாதிக்கப்படும் அப்படின்ற விஷயத்திலிருந்து ஒவ்வொரு விஷயங்களாக அங்கே பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பருத்தித்துறை நகர சபை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை கிடைக்கின்ற பொழுது எவ்வாறான நடவடிக்கைகள், அது வீதி அபிவிருத்தியாக இருக்கலாம், மக்களுடைய அபிவிருத்திகளாக இருக்கலாம், அல்லது கிராமப்புற அபிவிருத்திகளாக இருக்கலாம், ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ஒவ்வொரு கூட்டங்கள் போட்டு எப்படி எப்படி அவற்றை சரியான முறையில் வழிமுறைப்படுத்தி அந்த விஷயங்களை செய்யலாம் அப்படின்ற விஷயங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவால் அந்த கூட்டத்தொடரில் வந்து பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் என்னால் என்ன உதவி இந்த கிராமப்புறத்துக்கும் அந்த நகர சபைக்கும் வந்து நான் செய்ய முடியுமோ, நாங்கள் வெற்றி பெறுகின்ற பட்சத்தில் அவற்றை திறம்பட நான் செய்து தருவேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அந்த கூட்டத்தொடரில் வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே அந்த கட்சியினுடைய டிஷர்ட், அதாவது வந்து அவங்களுடைய கட்சியினுடைய ஆடைகள் போட்டு அவர்களுடைய புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வந்து வெளியாக இருந்தன. மற்ற இதர கட்சிகளினுடைய விவரங்கள் வந்து என்னமே வந்து வரவில்லை. இதர கட்சிகள் இதர இடங்களினுடைய வேட்புமனு தாக்குதல் சம்பந்தமான விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை. இன்று சித்திரை புத்தாண்டை தொடர்ந்து நாளை தான் இது சம்பந்தமான விவரங்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் போட்டு வென்றவர்கள் அல்லது வழக்கு தாக்கலின் ஊடாக அவர்களை யார் யாரை வந்து வேட்புமனுக்கள் மீண்டும் தாக்கல் செய்ய சொன்னவர்களோ அவர்களை தான் தேர்தல் திணைக்களம் எடுப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஊசி கட்சியை வந்து எடுக்காத பட்சத்தில் மீண்டும் ஊசி கட்சி வந்து வழக்கு தாக்கல் செய்து மீண்டும் சாவகச்சேரி பகுதி மட்டுமில்லாமல் கிளிநொச்சி மட்டுமில்லாமல் இதர பகுதிகளில் வந்து எத்தனை பகுதிகளை கைப்பற்ற முடியுமோ அத்தனை பகுதிகளையும் கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயங்கள் வந்து இன்று சமூக ஊடகங்களில் பேசப்படுகிற விஷயங்களாக இருக்கிறது. மீண்டும் வேறு வேறு விடயங்களோடு அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.